தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான நடராஜா ரவிராஜ் கடந்த 2006ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் திகதி கொழும்பு நாரஹேன்பிட்டியவில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை விசேட ஜூரிகள் சபைக்கு முன்பாக நடைபெற்று வந்த நிலையில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த 5 பேரையும் கொழும்பு மேல் நீதிமன்றம் கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் திகதி விடுதலை செய்திருந்தது. ஒரு மாத காலமாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் ஜூரிகளின் ஏகமனதான முடிவின்படி குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் மேல் நீதிமன்ற நீதிபதி மணிலால் வைத்தியதிலக குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்தார். இந்த நிலையில் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பினை எதிர்த்து இன்றைய தினம் சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இதேவேளை நடராஜா ரவிராஜின் படுகொலை வழக்கில் ஜூரிகள் சபையினால் வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு நேற்றைய தினம் மேன்முறையீடு செய்திருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் இந்த மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். எவ்வாறாயினும் மாமனிதர் நடராஜா ரவிராஜின் படுகொலை வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் தனக்கு திருப்தி ஏற்படவில்லை என்பதை ஸ்ரீலங்கா அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான ராஜித சேனாரத்னவும் அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இதேவேளை இந்த வழக்கு விசாரணையின் போது முன்னாள் பிரதியமைச்சரான கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு பிரிவு ஆகியோர் மீதும் பாரதூரமான சாட்சிகள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.